அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்மளால் முடியல. சரி, அப்போ அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா நம்ம முன்னேறதுக்கு, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடைகிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. மகா பெரியவா அதை ரொம்ப அழகாக தெளிவாகவே சொல்லியிருக்காரு. சரிங்க, அப்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சில தானங்கள் நம்ம செய்யும்போது அது ரொம்பவே சிறப்பு. பிள்ளையார் கோயிலில் இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த பதிவை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கை அப்படின்னா அதில் ஏற்ற தாழ்வுகள் அப்படின்னு ரெண்டு பக்கமுமே உண்டு. இன்பம் துன்பம், கவலை சந்தோஷம், இந்த மாதிரி ரெண்டு பக்கங்கள் கண்டிப்பாக உண்டு. இப்போ எப்படி ஒரு முழு நிலால வளர்ப்பிறை தேய்பிறைன்னு ரெண்டு பக்கங்கள் இருக்கிறதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையுங்க. அதனால இரண்டு பக்கமுமே நம்ம வாழ்க்கையில வரதான் செய்யும். இரண்டு பக்கத்தையுமே நம்ம ஏற்றுக்கொண்டு அதை நம்ம நெறியோட சரியான முறையில் நம்ம வாழும்போது கண்டிப்பாக பல பாடங்களையும் அனுபவங்களையும் நம்ம கற்றுக்கொள்ள முடியும். அதுல இருந்து நம்ம ஜெயிக்க தான் செய்வோமே தவிர நம்ம வாழ்க்கையில நிறைய தோல்விகள் இருந்தாலும் சரி, அந்த தோல்விகள்ல இருந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை நம்ம கத்துக்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி அதுக்கு துவண்டு போயிடக்கூடாது. அதை தான் மகா பெரியவா என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் சரி மனிதர்கள் நம்ம துவண்டு போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கஷ்டங்களை எதிர்த்து போராடுற சக்தி நம்மளுக்கு குறைஞ்சிடும். ஸோ அதனால நம்ம எப்பவுமே நம்மளுடைய மனதை தைரியமா வச்சுக்கணும். எப்பேற்பட்ட கஷ்டங்களாக வரட்டும், தீராத கஷ்டமே வந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த கஷ்டமே நம்மளை விட்டு ஓடி போயிடும். அந்த மாதிரி நம்ம எதிர்க்கும் போதுதான் நமக்கு ஒரு துணிவு பிறக்கும், தைரியம் பிறக்கும். சரிங்க, அதனால நம்ம என்ன செய்யக்கூடாது, ஐயோ கஷ்டம் இருக்கே கஷ்டம் இருக்கேன்னு கஷ்டத்தை நினைச்சிட்டு நம்ம லைஃப்பை ஸ்பாயில் பண்ணாம அந்த கஷ்டத்துல இருந்து நம்ம எப்படி வெளியில வரலாம், அந்த கஷ்டத்தை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படிங்கிற வழிகளை தான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அந்த மாதிரி சில வழிபாடுகள், சில பூஜைகள் செய்யறது, சில மந்திரங்கள் சொல்றது, தியானம் பண்றது, இதெல்லாமே அதுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏகப்பட்ட கஷ்டங்கள், ஒண்ணுக்கு மேல ஒரு கஷ்டங்கள், தீராத பிணிகள் இருக்கு, மாறி மாதிரி குடும்பத்துல ஒற்றுமையே இல்லை, பிரச்சனைகளா இருக்கு, குழந்தைகளுடைய படிப்புல பிரச்சனை இருக்கு, திருமணத்துல பிரச்சனைகள் இருக்கு, இந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டங்கள் உங்களுடைய மனதுல இருந்தாலும் சரி, நீங்க முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை நீங்க மனதுல நிறுத்தி உங்களுடைய குறைகளை நீங்க அவர்கிட்ட சொல்லி பாருங்களேன். கண்டிப்பாக அந்த குறைகளை அவர் நிறைகளாக மாற்றி கொடுப்பார். அதனால நீங்க எதுவுமே மனசுல நீங்க யோசிக்க வேண்டாம். கட்டாயமா நான் இப்ப சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில, ஏன் உங்க குடும்பத்தோடைய வாழ்க்கையிலேயே நிச்சயமாக நிறைய மாற்றங்களை அவர் ஏற்படுத்துவார். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் பறந்து காணாமல் போய்விடும். சரி, என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
பிள்ளையார் அப்படின்னாலே, விநாயகர் பெருமான் அப்படின்னாலே வெற்றியை கொடுப்பவர், நம்ம வாழ்க்கையில இருக்கிற தடைகளை நீக்க வல்லவர். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா புதன்கிழமையை எடுத்துக்கோங்க. ஏன்னா விநாயகருக்கு உரிய நாள் புதன்கிழமை. அதனால புதன்கிழமையில உங்க வீட்லையும் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு நெய் தீபம் ஏற்றி விநாயகருடைய பாடல்கள், விநாயகர் அகவல்கள் எல்லாமே படிங்க. அகவல் படிக்கிறது ரொம்பவே சிறப்பு. அதனால விநாயகருடைய துதி, விநாயகருடைய மந்திரம், விநாயகருடைய பாடல்கள் எல்லாமே படித்து தீப ஆராதனை நீங்க காட்டிட்டு அதுக்கப்புறம் கட்டாயமா என்ன பண்ணுங்க, எல்லாருடைய வீட்லேயுமே கண்டிப்பாக பிள்ளையார் கோவில் கண்டிப்பாக இருக்கும். பிள்ளையார் கோவிலுக்கு சென்று நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா அருகம்புல் மாலையை புதன்கிழமையில நீங்க வாங்கி கொடுங்க. பிள்ளையாருக்கு அதை சாட்சி அதை நீங்க வந்து உள்ளம் முருகி நீங்க கேளுங்க. உங்களுடைய கோரிக்கை எதுவோ அதை நீங்க கேளுங்க. உங்களுடைய குறைகளை சொல்லுங்க அவர்கிட்ட. இந்த மாதிரி ஒவ்வொரு வாரத்திலையும் வரக்கூடிய புதன்கிழமை, அப்படி இல்லைன்னா வாரம் வாரம் எங்களால் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒன்றும் இல்லைங்க, மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வளர்ப்பிறை நாட்களில் இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தீராத கஷ்டங்களும் கண்டிப்பாக தீரும். வளர்ப்பிறையில் இருக்கிற ஒரு புதன்கிழமையில நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா 15 நாட்கள் வளர்ப்பிறை இருக்கும்ல, ஸோ அதில் ஒரு புதன்கிழமையை சூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பிள்ளையார் கோவிலுக்கு சென்று இந்த மாதிரி என்னோட எல்லா குறைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிட்டு அருகம்புல் மாலை வந்து வாங்கி கொடுங்க. இல்லைங்க அருகம்புல் மாலை அளவுக்கு எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா சின்னதாக அருகம்புல்லை எடுத்து நீங்கள் வந்து அதில் விநாயகருடைய பக்கத்தில் இல்லை பாதத்தில் கூட நீங்கள் வைத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன செய்ய முடியுமோ நீங்கள் செய்துக்கலாம். கட்டாயமாக விநாயகருடைய துதிகள் எல்லாமே நீங்கள் உச்சரிக்கும் போது கஷ்டங்கள் அனைத்தும் நிச்சயமாக ஒரு நாள் நம்மை விட்டு அகலும். அந்த நாள் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில வரும். அதனால நீங்க வந்து இப்போ நான் சொல்றதை நீங்க நிச்சயமா செய்து பாருங்க. மாதத்திற்கு ஒரு முறை, வாரம் வாரம் கொடுக்க முடியிறவங்க தாராளமாக கொடுக்கலாம். அதோடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடியதாக இது நிச்சயமாக அமையும். அதனால இது மேல நம்பிக்கை வச்சு நீங்க செய்யுங்க. அதோ ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற கேள்வியை விட்டுட்டு பிள்ளையாரை நம்பி விநாயகர் பெருமானை மனதில் நிறுத்திட்டு நம்பிக்கையோடு நீங்க செஞ்சு பாருங்க. கட்டாயமாக நிச்சயம் நடக்கும். Thank you all. நன்றி நண்பர்களே.